Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் tiruninravur ரயில் நிலையத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ள புதிய நடைமேடையை பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 15 ஆண்டு கால கோரிக்கைக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்கு. இதனால ரயில் பயணிகள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை அரக்கோணம் வழித்தடத்தில் உள்ள முக்கியமான ரயில் நிலையம் tiruninravur. இங்க கோவில்கள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள் இருக்கிறதால இந்த ரயில் நிலையத்தில் எப்பவுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த ரயில் நிலையத்தை கோமதிபுரம், குசவன்பாளையம், கொட்டாமேடு, புதுச்சத்திரம், திருமழிசை, நடுக்குத்தகை, பாக்கம், பாக்கம் கிராமம், மேலப்பேடு, புலியூர், புலியூர் கண்டிகை, தாமரப்பாக்கம் உள்ளிட்ட 32 கிராமங்களை சேர்ந்த 75,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தினமும் பயன்படுத்துறாங்க. இந்த ரயில் நிலையத்தில் 3 நடைமேடைகள், 6 இருப்பு பாதைகள் இருக்கு. அதுல மின்சார ரயில்கள் சென்று வர 2 இருப்பு பாதையும், விரைவு ரயில் சென்று வர 2 இருப்பு பாதையும் மற்றும் ஒரு லூப் இருப்பு பாதையும் இருக்கு. இந்த வழித்தடத்துல திருவள்ளூர், ஆவடி, அரக்கோணம், திருத்தணி, திருப்பதி வரை புறநகர் மின்சார ரயில்களும் விரைவு ரயில்களும் அதிக அளவில் இயக்கப்படுகின்றன. அதே போல பராமரிப்பு பணி நடக்கும்போது மின்சார ரயில்களின் சேவை ரத்து செய்யும். அந்த நேரங்களில் tiruninravur ரயில் நிலையத்தில் கூடுதல் நடைமேடை இல்லாததால மின்சார ரயில்கள் tiruninravur ல நிற்காம விரைவு பாதை வழியா சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்படும். இதனால பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இதன் காரணமாக பயணிகள் பாதிக்கப்படுவதை தடுக்க 12 பெட்டிகள் கொண்ட ரயில்கள் நிற்கும் வகையில் ரூபாய் 80 லட்சம் ரூபாய் செலவில் புது நடைமேடை அமைக்கப்படும் எனவும், பயணிகள் ரயில் பாதையை கடந்து செல்லும் போது விபத்து ஏற்படும் அபாயத்தை தடுக்கும் விதத்தில் 5 லட்சம் ரூபாயில் சுற்றுச்சுவரும் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கான பணிகள் கடந்த சில மாதமாக விறுவிறுப்பாக நடந்துட்டு வந்தது. தற்போது இந்த புதிய நடைமேடை பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. இதுவரைக்கும் சென்னை சென்ட்ரல், சென்னை பீச் செல்லக்கூடிய விரைவு ரயில்கள் tiruninravur வரை லோக்கல் லைன்ல வந்து நெமிலிச்சேரி தாண்டி விரைவு பாதைக்கு மாற்றப்படும். திருவள்ளூர்ல இருந்து புறநகர் ரயில்கள் விரைவு பாதையில வந்தாலும் tiruninravur ல விரைவு பாதையில நடைமேடை இல்லாததால லோக்கல் லைன்ல மாறி tiruninravur ல நிறுத்தி நெமிலிச்சேரி தாண்டி மீண்டும் விரைவு பாதைக்கு மாறி போக வேண்டியிருந்தது. இதனால ட்ராக் கிராசிங்காக லோக்கல் ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் அங்கங்கே நிறுத்தி தாமதமாக போக வேண்டியிருந்தது. இந்த நடைமேடை பயன்பாட்டுக்கு வந்ததால திருத்தணி, அரக்கோணம், திருவள்ளூர்ல இருந்து வரக்கூடிய விரைவு ரயில்கள் லோக்கல் லைனில் வராமல் ஃபாஸ்ட் லைன்லேயே வந்து நின்று செல்ல முடியும். நேற்றைய தினம் திருவள்ளூர்ல அம்ரித் பாரத் திட்டத்தில் ரயில் நிலையத்தை தரம் உயர்த்தும் பணி நடந்துகிட்டு இருக்கிறதால மூன்றாவது நடைமேடையில் ஏற்பட்டுள்ள நெரிசல் காரணமாக tiruninravur ல புதிய நடைமேடை திறக்கப்பட்டதன் காரணமாக அரக்கோணம் சென்னை கடற்கரை விரைவு பாதையில இயக்கப்பட்டது. திருவள்ளூர்ல இருந்து 8:25க்கு புறப்பட்ட அரக்கோணம் சென்னை கடற்கரை விரைவு ரயில் 9:10க்கெல்லாம் சென்னை கடற்கரை போய் சேர்ந்து பயணிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இதனால பயணிகள் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.